ஐயா என்னை ஏற்கனவே அறிமுகம் செஞ்சு வச்சுட்டாங்க. என் பேர் குமார். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வரேன். விவசாய குடும்பத்தில் பிறந்த நான் குடும்பத்தில் முதல் பட்டதாரி. படித்து முடித்துவிட்டு வேலைக்கு சென்றபோது 6 மாதம் ஒரு வருடத்திற்கு மேல் எந்த ஒரு நிறுவனத்திலும் என்னால் நிரந்தரமாக வேலை செய்ய முடியவில்லை. ஏன் செய்ய முடியவில்லை, என்ன தொழில் அமையும் என்று அடிக்கடி ஜோதிடை பார்க்க சென்று ஜோதிடமே தொழிலாக ஆனது என்று இது பிரபஞ்ச ரகசியமாக கூட பெருமகிழ்ச்சியாகவும் இருக்கிறது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனி மனித வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் பாவத்தில் முதல் 12 பாவங்களும் முக்கிய அம்சங்களாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய விருப்பம் என்னென்னா, கருத்து, விருப்பம்னு சொல்கிறத விட கருத்துன்னு சொல்லலாம். 7ஆம் பாவம்ன்றது கலத்தரஸ்தானம் சொல்ல, திருமணத்தையும் கலத்தரஸ்தானத்தையும் சொல்லக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால ஒரு ஆணும் பெண்ணும் தனித்தனியே வாழ்கின்ற போது இருக்கக்கூடிய நிகழ்வுகளை விட ஒரு சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து திருமண பந்தத்தில் ஒரு ஆணையும் பெண்ணும் இணைக்கின்ற போது ஒரு தனித்துவ அந்தஸ்தை சமுதாயத்தில் பெறுகின்றனர் அப்படின்றத என்னுடைய கருத்து. அதனால் பாரம்பரிய முறையில் ஜோதிடம் பார்த்து என் ஏற்கனவே அடிப்படை ஜோதிடம் பாரம்பரியத்தில் படித்திருந்தேன். இருப்பினும் இந்த KP astrology மூலமாக இன்னும் துல்லியமாக பலனெடுத்து, ஏன்னா கணவன் மனைவி தான் சமுதாயத்தில் வந்து வாழ்க்கையின் முதல் ஆரம்பமாக இருக்கின்றது இல்லையா? அதனால் வந்து திருமண வாழ்க்கையில் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து திருமணம்ன்றது திருமணம் முடித்து 6 மாதம் ஒரு வருடத்துக்குள்ளே பிரிவுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் நாம் வந்து இந்த ஜோதிடத்துறையில் நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் தெளிவாக பலனெடுத்து அந்த 7ஆம் பாவத்துக்குள் என்னுடைய அதிகமான, ஏன்னா திருமணம் ஒரு குடும்பம்ன்ற ஒரு நிகழ்வு அங்கே தான் ஆரம்பிக்குதுன்னு தான் என்னுடைய கருத்து. அதனால் அது பலன் சொல்லணுன்றது என்னுடைய ரொம்ப விருப்பம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருநாதரை பற்றி சொல்லணும். ஐயா வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், ஒரு வரம், பெரும் பாக்கியனே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம் எனக்கு அவர் கிடைச்சதில். நம்ம யூடியூப்பில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக நிறைய விஷயங்களை நம்ம தள்ளிட்டே போவோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து அவர் வந்து முகம் கூட இல்லாமல் வெறும் ஆடியோ குரல் பதிவு தான் போட்டிருப்பார். அதை கேட்குறப்ப ஸ்டக்கு நம்ம ஸ்டாப் பண்ணி நின்று 2 சில வரிகள் தான் நம்ம எல்லாரும் யூடியூப்லையும் பார்ப்போம். அது பிடிச்சிருந்தா தான் அடுத்து தொடர்ந்து கேட்கணுன்னே தோணும், இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். அதில் வந்து அடுத்து என்ன சொல்ல போகிறாரு, அடுத்து என்ன சொல்ல போகிறாருன்றது முழுமையாக பார்க்க வச்ச வீடியோ ஜோதிடம் எளிதில் கற்றுக்கொள்ளலாம்ன்ற தலைப்பில் இருந்த 4 வீடியோ பார்த்தது. அதுக்கப்புறம் ஐயாவை நான் கான்டாக்ட் பண்ணேன். அவர் பொறுங்க, இந்த ஆர்வத்தோடு அப்படியே இருங்கன்னாரு. ஏன்னா திரும்ப நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடாதீங்க, நான் இப்போ குரூப் ஆரம்பிக்கிறேன், அதில் நண்பர்கள் சேர்றதை பொறுத்து நம்ம அதை பண்ணிக்கலாம், ஒரு மாத காலம் பொறுத்துருங்கன்னா. அதே மாதிரி ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் என்னை அடித்து இதுமாதிரி வகுப்பு ஆரம்பிக்க போகிறேன், வந்து கலந்துக்கங்க அப்படின்னாரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம் மட்டுமே தொழில் முறையாக லாபத்தோடு பார்க்கறது மட்டும் இல்லாமல் இது ஒரு சேவையாக ஐயா கிட்ட சொன்னேன். நான் வந்து படித்து முடிச்சுட்டு கம்பெனி நிறுவனத்தில் வேலை செய்ய முடியாமல் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த தொழில் சரியாக அமையலையே. இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீடிங் புக்ஸ் தான் என்னுடைய ஹேபிட்டு. எந்த நேரமும் ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புக்ஸ் தான் வச்சுருப்பேன். வெயிட்டிங்கில் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிறது தான் எனக்கு ரொம்ப படிக்கிறது பிடிக்குன்றதுனால அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் மூலிமா அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா நான் ஆட்டோ ஓட்டி தான் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கேன், எனக்கு வந்து முழுமையான தொகையை என்னால் கட்ட முடியாதுன்னு சொன்னதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, தவணை முறையாக கட்டுங்க, உங்களுடைய குடும்பத்தையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஐயா எனக்கு அந்த ஒரு சலுகை கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயாவுடைய அருமையான குரல் வளம், தெளிவான பேச்சாற்றல், ஒரு அற்புதமான ஆடியோ வகுப்புன்ற போது கேட்கக்கூடிய வகுப்பு தான். அதில் நேரடி வகுப்பில் பாடத்தை படிக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒவ்வொரு வாரமும் உண்டு. அதில் வேறு அடுத்த வாரம் எப்போ வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பும் உண்டு. அதில் வந்து பெரிய மகிழ்ச்சி. அதில் அப்பேற்பட்ட ஒரு வசீகர குரல் கொண்டவர் நம்ம குருநாதர் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயா நான் பாரம்பரிய முறை படித்தேன், எவ்வளோ தான் நம்ம படித்துக்கிட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா படித்துக்கிட்டே தான் இருக்கணும், தொழில் முறையாக என்னால் செய்யணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக முடியும்னு சொல்லி அவர் நடத்தின வகுப்பு பாடங்களும் அவர் கொடுத்த அந்த பேச்சாற்றல் தன்னம்பிக்கை தான் எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மாதத்துக்கு மேலே நான் ஜோதிடம் சிவகுரு ஜோதிடம் சொல்லி ஒரு போர்டு வச்சு தொழில் முறையாக ஜோதிடம் பார்த்து வந்துட்டு இருக்கேன் நான். அது தன்னம்பிக்கை கொடுத்தது வந்து ஐயாவுடைய வகுப்பில் படிக்கிற போது அதுக்கு எனக்கு ஏற்பட்டதுன்னும் போது ரொம்ப சந்தோஷம். அதில் ஐயா பேச வாய்ப்பளித்து ரொம்ப நன்றி ஐயா. காலங்கடி.
விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பது போல ஐயா குருஜி அவர்கள் நிறைய விதை விதைத்திருக்கிறார். அந்த விதைகள் முளைத்து செடி மரமாகி இன்று விருட்சமாக இங்கே வீற்றிருக்கிறீர்கள் என்பதற்கு இதைவிட வேறு சான்று என்னதான் வேண்டும்? அதுபோல அவர் விதைத்த விதைகள் உங்கள் நெஞ்சகத்தில் நிறைய இருக்கிறது. அதை சிறப்பாக செய்து வருகிறீர்கள் என்பதை மெய்ப்பித்து காட்டியுள்ளீர்கள். சிறப்பாக உரையாற்றிய குமார் ஜோதிடர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.